இன்புற்று வாழ்க அகத்தியமே ஜெயம் ஆனந்தமே அகத்தியம். ஓம் அகத்தீசாய நமக. இறைமகா இறைகணங்கள் உயர்வாக சித்த கணங்களுடன் அமர்ந்து அனுக்கிரகம் கொடுக்கின்ற இயல்பு நிலையிலே அற்புதமாக அருளுரை வழங்கி, ஞான உரை வழங்கி, நல் ஆசி உரை வழங்கி, நல் கா வழிகாட்டுதலோடு அற்புதமான சீடர்களை, தொடர்பாளர்களை, சபை தேடி வர வருகின்ற அற்புதமான பக்தர்களை அனைவரையும் அரவணைத்து செல்கின்ற அற்புதமான உயர் அமைப்பாக, உன்னதமான இறை அமைப்பாக, சித்தர்களின் தலைமையிடமாக, சிமத்தின் சிவத்தின் அமர் பீடமாக, திருமுருகன் யுகத்தை மாற்றி அமைக்க இருபத்தி ஏழாயிரம் கோடி லோகங்களின் ஆற்றலாய் அமர்ந்த சபையாக, பரந்தாமன் பத்து அவதார நிலைகளை தாரை வார்த்து கல்கி அவதாரத்தையும் தாரை வார்த்து நின்ற தலமாக, இன்னும் எத்தனையோ அற்புத ஆற்றல்கள் உயர் சூட்சமமாக, உன்னத சூட்சமமாக, உத்தம சூட்சமமாக இப்போ சித்த நிலையிலே இருக்கின்ற அற்புதமான அத்தகைய நிலைக்குள்ளிருந்து அனுக்கிரகம் கொடுக்கின்ற அற்புதமான அவதார சூட்சமமாக கூறப்படுகின்ற சபையிலே என்ன நிகழ்கின்றது என்பதை எத்தனையோ குறுஞ்செய்திகள் வாயிலாகவும் ஆசி மொழிகள் வாயிலாகவும் சித்தர்களும் தேவர்களும் உரைத்து வந்துட்ட போதிலும் மீண்டும் மீண்டும் தொடர்பாளர்களுக்கு விளக்க விளக்கி அருள வேண்டிய கட்டாயத்தில் சபை இருப்பதனால், அதாவது இங்கே சபையில் வந்து எப்படின்னா எல்லா ஆற்றல்களும் இருக்குது அப்படிங்கிறது எல்லா தெய்வங்களும் வந்து சொல்லுது, சித்தர்கள் தேவர்கள்லாம் வந்து சொல்லுதாங்க, அவதார சூட்சமத்தை சொல்லுதாங்க, எத்தனையோ நிலைகளை சொல்லிட்ட போதும். அப்போ இங்கே எங்கே இங்கே வந்து வழிபட்டு வர்றவங்க, பின்தொடர்ந்து வர்றவங்க என்ன என்ன நிலையில் சபை வழி நடத்தி செல்லுது அப்படிங்கிறதான். அதாவது ஒன்றும் அறியாத, ஒன்றுமே தெரியாத நிலையில் இருக்கிறவங்க, எனக்கு அந்த கஷ்டம் இருக்குது, இந்த கஷ்டம் இருக்குது, இடர் இருக்குது, இன்னல் இருக்குது, துன்பம் இருக்குது, துயரம் இருக்குது, ஏற்றம் இல்லை, மாற்றம் இல்லை, வாழ்விலே சுபிட்சம் இல்லை அப்படின்னு வர்றவங்கள அதற்குண்டான நிலையில் வழி நடத்தி செல்லுது. அதாவது அவங்கள எப்படின்னா பிரம்ம முகூர்த்தத்தில் சபையை நினைங்க அப்படின்னு சொல்லி அதற்குண்டான வழிமுறைகளை சொல்லி இங்கேருந்து சேர்த்து வச்ச புண் பதினோராயிரம் யுகமாக பிரபஞ்சம் சேர்த்து வச்ச புண்ணிய நிலைகளை அவங்களுக்கு எதன அடிப்படையில் சபையை பற்றி ரெண்டு பேர்கிட்ட சொல்லையில் அவன் பிரபஞ்சத்தில் எடுத்த விஷயத்தை கொடுக்கணுங்கிறத எளிமையாக உணர வச்சு தர்மம் செய்ய வச்சு நல்ல இதுக்கு இன்னும் இதுக்கு பிறகு வேற்று மாற்று நிலைகளுக்கு போகாமல் வச்சு அவங்கள இங்கே வந்த பிறகு அவங்களுக்கு அந்த விஷயங்களெல்லாம் எளிய முறையில் சொல்லி கொடுத்து, தப்பு செஞ்சால் பிரதமா அதை பிரபஞ்சம் அதற்குண்டான தண்டனையை கொடுக்கும், புண்ணியம் செஞ்சாலும் அதற்குண்டான நிலைகளை கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்லி நம்ம சென்ற சென்ற ஜென்மங்களில் செஞ்சதனோட தொடர் நிலையால் தான் சுபிட்சமும் சுபிட்சம் இல்லாத நிலையும் கொடுத்துக்கிட்டு வருது அப்படிங்கிறத சொல்லி, இங்கே வந்தவங்க இறை சபையை வணங்கி இறை சபை வழி நடக்கல இங்கே இருக்கிற அனுகிரகங்களை கொடுத்து சின்ன சின்ன வெற்றிகள் அப்போ ஏற்படுத்தக்கூடிய தடை நிலைகளை எல்லாம் தகர்த்து எறிஞ்சு அப்போதைக்கு அப்போதைக்கு உண்டான வினை நிலைகளை அவங்களுக்கு அனுகிரகமாக கொடுத்து அதை தடுத்து ஆட்கொண்டு அவங்களுக்கு வெற்றி நிலையில் கொடுக்கக்கூடிய நிலையில் செயல்படக்கூடிய நிலை ஒன்று. அந்த நிலையில் வாராங்க, வந்து வணங்கி நிற்காங்க, நல்லது நடக்கவும் அந்த அன்னைக்கு அதோட தொடர்பில் இருந்து போயிடுவாங்க. திருப்பி அவங்க பிரம்ம முகூர்த்தம் தவம் பண்ணுதாங்களா, திருப்பி அவங்க வந்து தர்ம சிந்தனையோடு வாராங்களா அப்படிங்கிறது வந்து நூறு பேருக்கு சொல்லையில் அதில் எத்தனை பேர் செஞ்சுட்டு வராங்க அப்படிங்கிற விஷயங்கள் வந்து அவங்க அவங்க எதிர்கால நிலையை பொறுத்து ஒன்று. அதுக்கடுத்த நிலையில் வந்து கொஞ்சம் உயர்வாக, சரி இப்படி உயர் சூட்சமாக இருக்குன்னு புரிஞ்ச மக்கள் அப்போ வந்து பிரபஞ்சத்தில் எடுத்ததை கொடுக்கணும், வச்ச இடத்துல வைக்கணும், வாங்கின விஷயங்களை நம்ம வந்து கொடுத்த விஷயங்களை வாங்கிக்கிடலாம், எடுத்த விஷயங்களை வச்சிடணும் அப்படிங்கிறத சொல்லி ஜென்ம ஜென்மங்கள் ஜென்மங்கள் உண்டு அப்படிங்கிறத விளக்கி முன் ஜென்மம், நிகழ்கால ஜென்மம், அடுத்த ஜென்மம், வரக்கூடிய ஜென்மங்கள், எடுத்த ஜென்மங்கள் எல்லாம் விளக்கமாக கூறி அவங்கள வழி நடத்தி எப்பவும் நல்லதே செஞ்சுக்கிட்டு இருந்தால் நல்லதையே நினைங்க, நற்சிந்தனையோடு இருங்க அப்படின்னு வலம் வர வச்சு அவங்கள பிரபஞ்சத்திலிருந்து எப்பவும் அனுகிரகத்தை வாங்கி கொடுத்து இங்கே இறை சபையில் இருக்கக்கூடிய புண்ணியங்களையும் கொடுத்து அவங்கள சீடர்களாக தொடர்பாளர்களாக வழி நடத்தக்கூடிய நிலை. இது ஒரு நிலை. இப்படி ஒரு ஒரு கேட்டகரி அப்படி சொல்லுவாங்கள்ல, இது ஒரு நிலை. அதுக்கடுத்து கொஞ்சம் சீடர்கள் கொஞ்சம் வந்து மேன்மை, அதாவது நான் இறையை உணரணும், இறை தரிசனங்கள் பார்க்கணும் அப்படிங்கிற நிலையில் வர்றவங்களுக்கு அவங்களுக்கு கூட கொஞ்சம் பிரம்ம முகூர்த்த தவம், அவங்களுக்கு கூட கொஞ்சம் சபையோட தொண்டு அதிகமாக, சபையை பற்றி ரொம்ப சொ வெளியே சொல்லதுனால புண்ணிய நிலைகள், அந்த புண்ணியங்களை வந்து அவங்க வந்து வரமாக வாங்கி அதை ரொம்ப பெருக்கி எல்லா நிலையில் உள்ள மா மக்களும் வந்து சபையை பற்றி வெளியே சொல்கிறது எதுக்குன்னா, சபை தர்ம தர்ம யுகத்துக்காண்டி பயணம் எடுத்திருக்கு. இறைவனே வந்து உட்காந்து இறை கணங்கள்லாம் அந்த விஷயங்கள் செய்யலை. ஏன்னா மனுஷங்களுக்குள்ளே இருந்தால் அந்த மாற்றங்களை செய்ய வேண்டி இருக்குது. அப்போ மனுஷனை வச்சு தான் செய்ய வேண்டிய, மானிட பரப்பை வச்சு தான் செய்ய வேண்டியது இருக்குது அப்படிங்கிற நிலையில் இருக்கல, மனித மனிதனங்களைத்தான் மாற்றி ஆக்கணும் அப்படிங்கிற நிலைக்கு எல்லாருமே இறை சபையோட ஆற்றலை அந்த அந்த அதற்கு துணையாக இருந்து செய்ய வேண்டியது இருக்குது. அப்படி அந்த மூன்றாம் நிலையில் உள்ளவங்கள அப்படி அந்த இறை சபையோட புகழை சொல்ல சொல்லி, இறை நாமத்தின் ஆற்றலை சொல்ல சொல்லி, இங்கே சபையோட வரலாறை சொல்ல சொல்லி வழி நடத்தி இருக்கக்கூடிய நிலை. அதையும் தாண்டிய நிலைகளை வந்து வந்து நூலை வந்து நூலை வந்து கொடு நூலை கொடுத்து நூல் நூல் மூலமாக எல்லாருக்கும் நூல் பரவுது. இருந்தாலும் நூல் வெளியே வரக்கூடிய நிலையில் சரணாகதி அவங்கள இருக்க வச்சு நூலை அவங்களுக்குள்ளே புகுத்தி அவங்கள இறை சபையோட பணி செய்ய வச்சு அங்கங்கே இறை பணி செய்யலை அவங்களும் அந்த நிலையில் எல்லா நிலையில் உள்ளவங்களும் அவங்கவுங்க நிலையில் இருந்து உயர்நிலை அடையக்கூடிய வாய்ப்புகள் கொடுப்பு கொடுக்கப்பட்டு இருக்குது. அதுக்கு அடுத்தபடியாக சுவடி சுமக்கக்கூடிய ஒரு நிலை. எல்லாருக்கும் சுவடி சுமக்கக்கூடிய நிலை தான். சில சில பேருக்கு அவங்கள வழி நடத்தி செல்லும், சபையோட விஷயங்களை சொல்லதுக்கு உண்டான ஞானத்தை கொடுக்கும். அதாவது பே பேச்சின் வழியாக, உரையாடல்கள் வழியாக எப்பவும் இறை சிந்த இறை சபையோட சிந்தனைகள் இருக்கும். அடுத்த நிலையில் உள்ளவங்க, ஏன்னா இது இறைவனோட புகழ பாடக்கூடிய ஒரு நிலை. எல்லா தெய்வங்களையும் சேர்த்து ஒட்டுமொத்தமாக பிரபஞ்ச சபைன்னு சொல்லி அதனோட அந்த எல்லா உலகம் பூரா தெரிவிக்கையில் அப்போ சீடர்கள் வரையில் அது ஒன்று பத்து, பத்து நூறு, பத்து நூறு ஆயிரம், ஆயிரம் லட்சம், லட்சம் கோடி அப்படிங்கிறத முறையில் பெருக்கெடுத்து அதனோட புண்ணிய நிலைகளையும் உங்களுக்கு பகிர்ந்து உங்களை உயர்வாக வழி நடத்தக்கூடிய நிலை. இந்த இப்படி ஒவ்வொரு நிலையாக இருக்கையில் நூல் தாங்கும் நிலையும் ஒரு நிலை. அந்த நூல் மூலியமாக இங்கே சிவசபைக்கு தொண்டாட்டி செஞ்சு அப்போ வந்து அவங்களுக்கு அந்த சித்த நிலையை சிவநிலையை உணர வைக்கக்கூடிய அற்புதமான பயணத்தை பிரபஞ்சத்துக்கு, இறைவனுக்கு, அகத்தியருக்கு, திருமுருகப்பெருமானுக்கு, எல்லாருக்கும் எல்லா தெய்வங்களும் ஒட்டுமொத்தமாக ஒரே பணியைத்தானே செய்து யுகமாற்ற பணியை. அப்போ அந்த யுகமாற்ற பணியில் வந்து தன்னை இணை முழுவதுமாக இணைச்சி செயல்படுத்தக்கூடிய நிலை. சுவடி படிக்கிறதுலே எத்தனையோ நிலைகள் இருக்குது. அப்பப்போ வந்து சுவடி படிச்சுட்டு போகக்கூடிய நிலை, சித்தனோடு இருந்து உயர்வாக சிவசபைக்கு தொண்டாட்டக்கூடிய நிலை அப்படின்னு இருக்குது. அது கிளைச்சபைகளுக்கு படிக்கக்கூடிய நிலை. ஒவ்வொரு சீடர்களையும் வகை பிரித்து வச்சிருந்து எல்லாமே இறை சபைக்கு தொண்டாட்டக்கூடிய அற்புதமான நிகழ்வுகளை இறை பயணத்துக்கு துணையாக இருந்து, உயர் பயணத்துக்கு துணையாக இருந்து, உத்தம பயணத்துக்கு துணையாக இருந்து அந்த புண்ணிய நிலைகள்லாம் வந்து எல்லாரும் சந்ததிகளுக்கு கேட்காமலே பகிரப்படுகிறது. எல்லா நிலைகளையும் செய்யக்கூடிய விஷயங்கள் சந்ததிகளுக்கு பகிரப்படுகின்றது, தேவைகள் பூர்த்தி செய்யப்படுகின்றது. அதாவது அது தர்ம வழியில் பயணித்து அதனோட வர அதன் மூலமாக வரக்கூடிய நல் ஐஸ்வர்ய நிலைகளை, அதாவது உயர்வான ஐஸ்வர்ய நிலைகள், மாய ஐஸ்வர்ய நிலைகள் இல்லாத, அதாவது கொடுத்து கெடுக்கக்கூடிய ஐஸ்வர்ய நிலைகள் இல்லாது எல்லா பேரும் ஆரோக்கியத்திலிருந்து அனைத்து விஷயங்களும் அருளப்பட்டு சந்ததிகளில் வந்து நல்ல வாரிசு நிலைகள் பிறப்பெடுத்து உயர்வாக உன்னதமாக இடையற தடையற அற்புதமான பயண வழியில் அவங்களும் சிரஞ்சீவி நிலை அடைஞ்சு சிவநிலை அடையக்கூடியது அற்புதமான உயர் மகாநிலை அடையக்கூடிய உன்னதமான பயண வழியில் வழி நடத்தி செல்லக்கூடியன்ற நிகழ்வு. அதாவது உயர் ஞான போதனைகளை சொல்லி உள்ளுக்குள்ள, அதாவது சூட்சமத்தில் சித்தன் மூலமாக, சிவப்பிரபஞ்சத்தின் மூலமாக, அகத்தியத்தின் மூலமாக, ஜெகத்தியத்தின் மூலமாக உங்கள் சிந்தைக்குள்ள நேரடி இயல்பு உபதேசங்கள் மூலமாகவும் சித்தனை பார்ப்பதனால சிவசபையோட தொடர்பு இருக்கிறதுனால வரக்கூடிய அனுக்கிரகங்கள் எண்ணில் அடங்கா அனுக்கிரகங்களை கொடுத்து சூட்சமாக அவங்க தேகத்துக்குள்ள, சிந்தைக்குள்ள, அவங்க ஆன்மாக்குள்ளே போய் அற்புதமாக வழி நடத்தக்கூடிய உயர் சூட்சம நிகழ்வும் இங்கே நடைபெற்று வருது அப்படிங்கிறத சொல்லி, இப்படி படிப்படியாக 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 சிபை சிவசபை வந்து வர்றவங்களோட சரணாகதியை பொறுத்து அவங்கள எந்த எந்த தளத்தில் எப்படி எப்படி அவங்கள வழி நடத்தி எப்படி எப்படி உயர்வடை வச்சு தர்மவான்களாக தவசீலர்களாக வர வைக்க முடியும், அதன் மூலமாக எப்படி யுகத்தை மாற்ற முடியும், அவங்க செய்யக்கூடிய பணியை எப்படி அவங்களுக்கே புண்ணியமாக கொடுத்து அவங்கள வழி நடத்த முடியும் அப்படின்னு உயர் மகா சூட்சமம் நடைபெறக்கூடிய இடம் தான் இந்த இடம். இது ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு புரிதல். இந்த பதிவில் வந்து சில பேர் புரிஞ்சுக்கிடலாம். என்ன அங்கே சித்த சபைக்கு போனால் ரொம்ப கண்டிஷன் போடுதாங்க, ரொம்ப ரொம்ப கடுமையான சட்டத்திட்டங்கள் இருக்குது அப்படிங்கிற விஷயங்கள் இருக்குன்னா என்ன என்ன நிலைக்கு என்னென்ன நிலைகள் அப்படிங்கிறதான். இங்கே கடுமையான விஷயங்கள் எதுவும் கிடையாது. இங்கே அன்பு தான் சிவம் அப்படிங்கிற விஷயத்தில் எல்லாம் அன்பாக இருக்க சொல்லப்படுது. அந்த அன்பை பயிர் செய்யறதுக்கு, அந்த அன்பை பரப்பதற்கு சில கட்டுப்பாடு நிலைகள் சிவசபையில் தேவைப்படுது. மாற்று வேற்று நிலைகளில் ஒரு நல்ல காற்று அடிக்கிற இடத்துல ஒரு விஷக்காற்று வந்து பரவுனா எப்படி இடர் இன்னல்கள் கொடுக்குமோ, அதை எப்படி நல்ல காற்றாக மாற்றுறதுக்கு என்ன செய்யணுமோ அப்படிங்கிறதுல ஒரு நல்ல உணவு பரிமாறிக்கிட்டு இருக்கையில் அந்த உணவு ஆரோக்கியமான சுவையான அற்புதமான உணவு பரி பரிமாறிக்கிட்டு இருக்கையில் ஒரு பந்தியை மாற்றி பரிமாறினா அதனோட விளைவுகள் எப்படி இருக்கும், அப்போ அந்த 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 உணவை உள்ள அனுமதிக்காமல் இருக்கணும் அப்படிங்கிற நிலையில தான் இப்போ வந்து வேற்று மாற்று சிந்தனை உள்ளவங்க அவங்களையும் திருத்தி வல்லமையாக வழி நடத்தக்கூடிய அற்புதமான நிலையை அங்கே கொடுத்துக்கிட்டு இருக்கு. அதனால் சபைக்குன்னு ஒரு அடையாளம் இருக்கிறதுனால சட்டத்திட்டம்னு சொல்ல முடியாது. அது வந்து ஒரு கட்டுப்பாடு நிலையில் தர்மம் செய்யணும், தானம் செய்யணும் அப்படிங்கிற உயர்வாக சொல்லப்படுது. இப்போ கொடுக்கவே சொல்லுது சொல்லுதாங்களே அப்படின்னா எடுத்துக்கிட்டே இருக்கோம் அப்படிங்கிறத வந்து சுட்டிக்காட்ட தான் கொடுக்க சொல்லுது. முடிஞ்சதை கொடுங்க, பொருளாக கொடுங்க, அருளாக கொடுங்க, நல்லா உபதேச உரைகளாக கொடுங்க அப்படிங்கிற விஷயத்தை இங்கே கற்றுக் கொடுத்து உயர் பயணம் முன்னே புன்னகையில் செய்யுங்க. ஏதோ ஒரு சின்ன கண் அசைவில் கூட புண்ணியத்தை செய்யலாம், பாவத்தையும் செய்யலாம் அப்படிங்கிற நிலை இருக்கும்போது அதை வந்து எளிமையாக கற்றுக் கொடுத்து வலிமையாக உங்களை வழி நடத்தக்கூடிய அற்புதமான சபை அப்படிங்கிறத சொல்லி புரியாமல் எங்கேயும் யாரும் பயணப்படலை. சித்தர்கள் புரியாமல் உங்களை வழி நடத்தி கூட்டுட்டு போகல. தெரியாமல் இந்த எல்லையில் வந்து அவன் வந்து வாலைச்சித்தனை தேர்ந்தெடுத்து சிவமகா வாலைச்சித்தன் நிலை கொடுத்து அவன் சீடர்களை வழி நடத்தக்கூடிய அற்புதமான நிலையை எங்களுக்குள்ளே அமைஞ்சிருக்குன்னா அதுக்கு எண்ணற்ற காரண காரியங்கள் சொல்லப்படுது. இந்த விஷயங்கள் இந்த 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 இடத்துல இருந்து இந்த சித்தனால், இந்த அவதார நிலையால், இந்த மாந்தனால், இந்த மனிதனால் இந்த அற்ப நிலையில் பிறந்து அபூர்வ நிலைகளை அடைய அடைய வச்சு அதிசயம் நிகழ்த்தணும் இந்த எல்லையில் இருந்து அப்படின்னு ஒவ்வொருவோட சித்தர்கள், ஞானிகள், மகான்களோட பிறப்பும் ஒவ்வொரு விஷயங்களுக்காக கொடுக்கப்பட்ட விஷயங்கள் அப்படிங்கிறத எல்லாருமே அதை அவங்க மறைஞ்ச நிலையில தான் பார்த்து உணர்ந்துக்கிடுதாங்க. இருக்கையில் சொல்லப்பட்ட உபதேசங்கள், வார்த்தைகள், வழிநடத்தி சென்ற விஷயங்கள் எப்பவும் யாரும் சீடர்களோட துணையாக நிற்காம மாற்று வேற்று நிலைகளில் உலாவி வந்த நிலைகள் தான் அந்த ஆதி காலத்திலிருந்து வந்துக்கிட்டே இருக்குது. உயர்வாக சரணாகதி அடங்கிய உயர் சீடர்களாக வலம் வாங்க, உன்னதமான விஷயங்களை பெறுங்க. ஏற்றங்கள், இறக்கங்கள், மாற்றங்கள், அதாவது ஒரு வாழும் குருநாதர் வேணும், ஒரு ஒரு இறை ஆற்றல் மிக்க சித்தன் வேணும் அப்படின்னு தேடி அலையிறவங்க இந்த இடம் நோக்கி வர வர்றதுக்கு இறை கணங்களே உங்களுக்கு அனுமதி கொடுத்து வரமுளைக்கும். நமக்குள்ள ஒருத்தன் தானே, நம்மளோட சேர்ந்தவன் தானே அப்படிங்கிற நிலை இல்லாமல் இறை அற்புதம் எங்கே இருந்து எந்த எல்லையில் எந்த மாந்தனையும் தேடுறது எந்த நேரத்துலையும் நிகழ்த்தும் அப்படிங்கிற விஷயங்களை புரிஞ்சவங்க, அறிஞ்சவங்க, தெரிஞ்சவங்க தெரிஞ்சுக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லி உயர்வான உயர் சூட்சமத்தை உங்களுக்கு சொல்லிக்கிட்டே வராங்க சித்தர்களும் தேவர்களும் தேவகணங்களும். இயல்பு நிலையில் உங்களுக்கு வரத்தணும்னு ஒரு சிறு குறுஞ்செய்தியை உங்களுக்கு இன்றைய அற்புதமான திருநாளில் சொல்லி, சபை கட்டாயம் யுக மாற்றம் பண்ணதுக்காக கொடுக்கப்பட்ட சபை இறை கணங்களெல்லாம் சபதம் எடுத்து சித்தனுக்குள்ளே அமர்ந்ததுக்குனால இந்த அவதார நிலையினால் கட்டாயம் அவதார உயர் சூட்சம உன்னத சூட்சம நிகழ்வுகள் நடந்தே தீரும். அதில் எந்த விதமான மாற்று வேற்று கருத்துக்களும் சித்தர்கள்ட்டையோ தேவர்கள்ட்டையோ சிவசபையை வடிஞ்ச வடிவமைச்ச அகத்திய பெருமான்ட்டையோ அதில் அற்புதமாக அமர்ந்து எல்லாரையும் வழி நடத்தி சொல்கின்ற சிவமகா வாலை சித்தன்ட்டையோ அவனை நம்பி சரணாகதி கண்ட சீடர்கள்ட்டையோ யார்கிட்டையும் இல்லை. அந்த ஆற்றல் கட்டாயம் இல் சபைகள் அதிகமாக கண்டு, கிளை சபைகள் அதிகமாக கண்டு, இறை நூல் பகிர்தல் அதிகமாக கண்டு, இப்போ சித்தனோட வாழ்நாள் காலம் இவ்வளோ தானே அவ்வளோதானேன்னு ஒரு டவுட், இதுக்குள்ளே எப்படி யுகத்தை மாற்ற முடியும்னா, நூல் வந்து சிவமகா வாலை சித்தனோட அற்புதமான ஆதிகைலாய சூட்சம நூலுக்கு அழிவே கிடையாது. அது எந்த நிலையும் அழிவில்லாமல் அது பல்கி பெருகி அது எப்படி வந்து சிவ ஆற்றல் எப்படி உலகத்தை ஆட்சி பண்ணுதோ அதே மாதிரி அந்த சிவமகா வாலை சித்த ஆற்றல் ஆதி கைலாய சிவசூட்சம நூலாக இருந்து யுகத்தை மாற்றாமல் அந்த நூல் மறையாது. யுகம் மாறின பிறகு தான் மறையணும். சித்தனோட திட தேகம் அந்த ஃபிசிக்கல் பாடி இருக்கணும்னு அவசியம் கிடையாது. சூட்சம தேகம் அந்த சிரஞ்சி வரம் கொடுத்துருக்காங்க. சீடர்களுக்கும் உயர்வான சீடர்களுக்கு அத்தகைய நிலையை கொடுக்க போகிறாங்க, கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதற்குண்டான பயிற்சி நிலைகள் இங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. எல்லாரும் சூட்சமத்தில் இருந்து வழி நடத்தக்கூடிய எத்தனையோ சித்தர்கள் ஆலய நிலைக்குள் உள்ளிருந்து இயக்கிக்கிட்டு இருக்காங்கங்கிறதெல்லாம் நம்புதையெல்லாம். அப்போ இதையும் நம்பித்தான் ஆகணும். அவங்க தான் இங்கே வந்து பயணப்பட முடியும் அப்படிங்கிறத சொல்லி கட்டாயம் எடுத்த விஷயத்தை முடிக்காமல் சித்தர்களும் தேவர்களும் அமர மாட்டாங்க அப்படின்னு சொல்லி யுக யுகமாக ஒரே நாளில் ஒரு வருடம், ரெண்டு வருடம், பத்து வருடம் அப்படின்னு இல்லாமல் தொடர் நிலையில் சபை விரிவடையும். எல்லைகள் தாண்டி, மொழிகள் தாண்டி, தேசங்கள் தாண்டி, ஏன் பிரபஞ்சம் முழுவதும் இங்கிருந்தான் இந்த அவதார நிலைகளும் தான் நடத்தப்படுதுன்னு சொல்லப்படுதாங்க. அதற்குண்டான அற்புதமான நிலை தான் இறை அவதார நிலையாக சொல்லப்படுது. அதெல்லாம் உங்களுக்கு புரியாதுன்னு எளிமையாக சொல்லிட்டு உள்ளுக்குள்ளேயே போக போக நூலில் இருந்து வந்தவங்களுக்காண்டி நூலை விட்டு வெளியே வந்து நூலில் உள்ள அந்த சாரத்தை மட்டும் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கு. ஓம் அகதி சாயக எப்படி இங்கே இருந்துக்கிட்டு சென்னையில் இருக்கிறவங்கள வெளிநா வெளி தேசங்களில் இருக்கிறவங்களுக்கு எப்படி காட்சி கொடுக்க முடியும், எப்படி அவங்ககிட்ட போய் பேச முடியும்? சித்தனால் அவதார சுச்சமாக இருந்தால் தானே முடியும். சித்து வேலைகளை உயர் சித்தாக இருக்கக்கூடிய அற்புதமான சித்தாலத்தானே ஒரு சீடர்களை அற்புதமாக அவங்களுக்குள்ளே இருந்து வார்த்தை நிலைகளால் தெய்வங்களை கூட்டு பேச முடியும். எல்லாம் தாண்டி நான் எங்கெங்கே மொழி தாண்டிய தேசங்களில் இருந்தெல்லாம் இது மாதிரி சீடர்கள் உருவாக்க போகிறாங்க. அவங்களா நூல் தாங்கி சிவசபைக்கு வரப்போகிறாங்க. எத்தனையோ அதிசயங்கள் நிகழப்போகுது. அதன் மூலம் யுகம் மாறப்போகுது, யுக மாற்றம் நிகழப்போகுது, தர்ம யுகம் மலரப்போகுது அப்படிங்கிற விஷயங்களை சொல்லி இன்னும் வந்துக்கிட்டே இருக்கும், வந்துக்கிட்டே இருக்கும். வினையை கடந்து வினையை உடச்சி அந்த உயர் நிலை கொண்ட சிவ நிலையை வெளி வர வ சிவ நிலையை சீடர்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த சிவத்தை வெளி வர வைக்கக்கூடிய நிலை வரைக்கும் ஓயாமல் ஒழிச்சுக்கிட்டே இருக்கும் ஆதி கைலாய சிவசூட்சம நூல் அப்படிங்கிறத சொல்லி அற்புதமான நாளிலே அற்புதமான அத்தகைய பொங்கல் மகிழ்ச்சியில் அந்த திளைத்து நீங்கள் அங்கங்கே போய் சென்று ஓய்விருத்து இருக்கிற அற்புதமான தருணம். அதே உயர் கருத்தை உங்களுக்கு விதைச்ச அற்புதமான நிலையிலே அமர்கிறோம். ஓம் அகத்தீசாய நமக, ஜெகதீசாய நமோ நமக.